அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் தெரியும் உங்களுக்கு, 7ஆம் தேதி டாக்டர் அர்ச்சனா அவருடைய வழக்கு விசாரணை எடுக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தில் அவர் முன்னப்பட்டிருந்தார். இன்றைய தினம் கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் வந்து அவர் சார்பாக ஆஜராயிருந்தாங்க. அதை நினைச்சு உண்மையிலே சந்தோஷம். இன்றைய தினம் அவர் பிணையில விடுவிக்கப்படுவாரா இல்லையா அப்படின்ற பலவிதமான பேச்சுக்கள் காணப்பட்டது. இந்த நேரத்தில் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப அவருக்கான பிணை கிடைச்சிருக்கு. அதுல இன்னொரு சந்தோஷமான விஷயம் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நான் தான் இன்றைய தினம் அவருடைய சாட்சியாக இது பண்ணியிருந்தேன். என்னையும் வந்து இப்ப வந்து போலீஸ்ல போய் வந்து ஒரு என்ட்ரி அதாவது போடப்பட்டிருக்கு, நானும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து தான் இதை பார்க்க போறோம். எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயமா இருந்தது. நிறைய மக்களும் வந்து இடத்துல வந்திருந்தவங்க, நிறைய மீடியா சம்பந்தப்பட்டவங்க, யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய மாவட்டங்கள்ல இருந்து எங்களுடைய மக்கள் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே நன்றி. அந்த மனுஷன் வெளியே வரணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கமா இருந்தது. அது இப்ப நடந்துருச்சு அப்படின்றதால வந்த எல்லாருக்கும் நன்றி, அவருக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிக் கொள்றோம். மிச்ச விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி. ஓ, நான் இப்ப அரெஸ்ட் பண்ண போறாங்க என்ன? ஓ, ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட வந்து அவர் சார்பாக 6 சட்டத்தரணிகள் தான் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்றைக்கு 15க்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் வந்திருந்தாங்க. அதே மாதிரி எல்லாருமே ஆசைப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது, அவர் பிணை கிடைக்குமா கிடைக்குமான்னு காலம் இருந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப பிணை கிடைச்சிருக்கு அப்படின்றதான் வந்து சந்தோஷமான தகவல். ஸோ நீங்க எல்லாரும் எதிர்பார்த்து கொண்ட மாதிரி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்கார். ஸோ இன்றைய தினம் வந்திருந்த அனைத்து மக்களுக்கும், அதாவது மன்னார் மாவட்ட மக்கள், வெளி மாவட்டத்திலிருந்து வந்திருந்த மக்கள் அப்படின்னு சொல்லி அவர் சார்பாக ஆதரவு கொடுத்திருந்த எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகளை சொல்லிக் கொள்றேன்.
அனைவருக்கும் அர்ஜுனா சார்பிலும் அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஒரு புரட்சியை உங்களது தம்பி, உங்களது அண்ணன், உங்களது சொந்தம் உங்களுக்கு ஏற்படுத்தி அந்த அறிவை ஊட்டி உங்களை ஒரு வலிமையுள்ள உணர்வுள்ள ஒரு வீர பரம்பரையாக ஆக்கியிருக்கின்றார். இனிமேல் உங்களுக்கு எங்க எந்த சந்தர்ப்பத்தில் எந்த சூழ்நிலையில் அடக்குமுறைகள் ஏற்படுத்தப்பட்டாலும் நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் துணிந்து தனியாக அந்த களத்தை நீங்கள் வெற்றி பெற வேண்டும். 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு எங்களுடைய மக்கள் படுகின்ற அவலம் சொல்லும் தரமன்று. எங்களுடைய மக்களின் துயரங்கள், அன்றாட வாழ்வில் ஏற்படும் துயரங்கள் அனைத்தும் களையப்பட வேண்டும். அன்றாட வாழ்வில் எம்மவர்களாலேயே பல மாபியா துறைகளினூடாக அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு அவர்களுடைய இறமைகள் மறுக்கப்பட்டு இந்த விடயங்கள் எல்லாம் நீங்கள் அனைத்தையும் துணிவாக எதிர்கொள்வதற்கு தம்பி அர்ஜுனா ஒரு முன்மாதிரியாக தனியாக பெருதனியாவில் இருந்து வந்து உங்களுக்காக சிறையிலிருந்து உங்களுக்கு அந்த துணிவை, அந்த தொடர்பை ஏற்படுத்தி இருக்கின்றார். இனிமேல் நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவரும் அர்ஜுனாவாக, ஒவ்வொரு தமிழனும் அர்ஜுனாவாக உங்களுடைய பிரச்சனையை எதிர்கொள்ள நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் அதில் முயற்சி செய்து அதை எதிர்கொள்ள பழக வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்வதற்கு நீங்கள் எந்த நிமிடமும் தயங்க வேண்டாம்.
இன்றைய வழக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கிலே நீண்ட வாத பிரதிவாதங்களின் பின்னர் கற்றறிந்த கௌரவ நீதிவான் அவர்களினால் ரூபா 50,000 பெறுமதியான 2 ஆட்பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடுமையான நிபந்தனையில் ஒருவர் அவருடைய இரத்த உறுதியாக இருக்க வேண்டும் என வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வைத்தியருடைய நிபந்தனையின் அடிப்படையில் வைத்தியர் பிணையில் விடப்பட்டுள்ளார். தொடர்ந்து இந்த வழக்கானது இந்த மாதம் 21ஆம் தேதிக்கு மீண்டும் அழைக்க தேதியிடப்பட்டிருக்கிறது. அது நீண்ட வாத பிரதிவாதங்களின் பிறகுதான் பிணையில் விடப்பட்டது.
கூட்டிட்டு போயிட்டாங்க பாருங்க, பின்பக்கத்தால கூட்டிட்டு போயிட்டாங்க.